தொழில் சார்ந்து சின்ன சின்னதான பெரிய முதலீடு கிடையாது, சின்ன சின்னதான முதலீடுகளை போட்டு தொழிலில் ஓரளவுக்கு நகர்த்தலாம். சரிங்களா? பெரிய அளவு அகலக்கால் வைக்கக்கூடாது. சிறு சிறு முதலீடுகளை போட்டு தொழிலை நகர்த்தணும். கடுமையாக உழைச்சிங்கன்னா போதும். ஒர்க்கில் கடுமையான ப்ரெஷர் இருக்கும், தொழிலில் கடுமையான மன அழுத்தம் இருக்கும். ஆனால் அதெல்லாம் தாண்டி வருமானம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணை வழியிலிருந்து வருமான ஓட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது மனைவி வேலைக்கு போயிட்டு அவங்க சம்பாதனையை கொடுக்கலாம், அல்லது மனைவிக்கு புதிதாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். அந்த மாதிரி மனைவி வழியிலிருந்து சில வர வரவுகளோ அல்லது மனைவி வழியிலிருந்து உத்தியோகம் மூலமான வருமானங்களோ கிடைக்கும். ஆகையினால உங்கள் தசாபுக்தி அமைப்புகள் நன்றாக இருந்தால் போதுமானது. அர்த்தாஷ்டம சனி நடக்குது அப்படிலாம் பயப்பட வேண்டாம். தாராளமாக முயற்சிகள், கல்யாணத்துக்கான அமைப்புகள் கைகூடி வந்துவிடும், கவலை வேண்டாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக இவங்க கவனமாக இருக்கணும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கின்றது நம்ம அனைவரும் அறிந்த ஒன்று தான். அந்த சனிப்பெயர்ச்சி எப்பொழுது நடக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறா இருபத்தி ஐந்தான்னு நிறைய நண்பர்களுக்கு குழப்பம் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தற்பொழுது இருக்கிற கும்ப ராசி இருக்குது பாருங்க, அதில் இருந்து மீன ராசிக்குள்ளே சனி போகிறாருங்க. இப்போ அதுக்கான பலாபலன்களை தான் நம்ம பார்க்க இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில்களில் பூஜை பண்ணுறது, திருநள்ளாறில் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தமிழகத்தில் நடப்பில் இருக்கிறதுனால அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் பெயர்ச்சி. இங்கே வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றவராக இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெயர்ச்சி. திருக்கணிதத்தை நீங்கள் பின்பற்றீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெயர்ச்சி. எது சார் கரெக்டு? ரெண்டுமே கரெக்டு தான். நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றீங்களோ அதன் அதை பின்பற்றி நீங்கள் பலன் பார்த்துக்கிடுங்க, குழப்பம் வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன ராசிக்குள்ளாக பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தை தொடுகின்ற அமைப்புகளில் சனி பெயர்வு பெறுகின்றார். இந்த சனியினுடைய பெயர்வு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்கள் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கு கவனமாக இருக்கணும், எந்த காலகட்டம் சிறப்பு, எந்த காலகட்டங்களில் கவனம் தேவை அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. சரிங்களா? அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கோச்சார பலன். கோச்சாரம் அப்படின்னாலே ஒரு பொது பலன், அதற்கான பலம் ஒரு பத்து சதமானம் அதிகபட்சம். சரிங்களா? அதற்கு மேலே அதுக்கு பெரிய பலம் கிடையாது. அதனால் இதை நம்பி பெரிதாக தொழில் அகலக்கால் வைக்கிறது, இதை நம்பி பெருசாக முதலீடு போடுறது, அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து விட்டுட்டு உங்கள் சுய ஜாதகம் இருப்பாருங்க, பிறப்பு ஜாதகம், அதோடைய தசாபுக்தியின் அடிப்படையிலேயே முழுமையான பலன்கள் உங்களுக்கு நிர்ணயிக்கப்படும். அதனால் ஒரு முக்கிய செயல்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தை சற்று பரிசோதனை செய்து கொண்டு அதன் பிறகு எந்த முக்கிய செயலிலும் ஈடுபடுறது நல்லது. ஆக இந்த பத்து சதவிகித பொது பலன் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாருங்கள் நண்பர்களே. பூராடம் நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் தனுசு ராசிக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு முழு நட்சத்திரம்ங்க இந்த பூராட நட்சத்திரம். இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு தற்பொழுது சனி பகவான் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பத்திலிருந்து விலகி நான்காம் இடமான அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளுக்குள்ளாக செல்கிறார். சரி, இது ஒரு நல்ல ஏற்றமான அமைப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிப்படையாக சொல்லணும்னா அப்படி ஒன்றும் பெரிய யோக நிலை கிடையாது. அப்போது இந்த சனி பெயர்ச்சியில் நற்பலன்கள்னு பெருசாக கிடையாது. சில இடங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெயர்ச்சி தான் இந்த சனி பெயர்ச்சி பூராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும். இருந்தாலும் சில நன்மைகள் உண்டு. அது எங்கெங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அன்பு நண்பர்களே, ஒரு நான்கு விஷயங்களில் இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மை. முதல் விஷயம், விரயங்கள் ஏற்பட அதை கூடுமான வரையிலும் சுப விரயமாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அது எப்படிங்க சுப விரயமாக மாற்றுறது? நாலாம் இடத்துல சனி போகிறார். ஏதாவது சொத்துக்களை வாங்குறது, அதாவது கையில் பணம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கடன் வாங்கி வாங்கக்கூடாது, சரிங்களா? சொத்துக்கள் வாங்குறது, பழைய வீட்டை வாங்குறது, செகண்ட் ஹேண்டு வண்டிகள் வாங்குறது, இந்த மாதிரி செகண்ட் ஹேண்டு பொருள் ஏதாவது வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த பீரியடில் நீங்கள் வாங்கலாம். ஏற்கனவே வீடு வந்து ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி தொடங்கினதுங்க, அது கட்டி அப்படியே பேஸ் போட்டு விட்டுட்டேன். இப்போ அது தொடரலான்னு நினைக்கிறேன். கையில் ஒரு ரெண்டு லட்சம் கொஞ்சம் சோறு எழுப்பி மோல்டு போட்டுடலான்னு பார்க்குறேன். பண்ணலாமா அப்படி? நல்லா பண்ணலாம். அதாவது பழைய வீடினை கட்டி புதுப்பிக்க செய்கிறது, அல்லது கட் கட்ட ஆரம்பித்து அப்படியே பாதியில் நின்ன வீட்டை மீண்டும் ரீஒர்க் பண்ணி அதை ஸ்டார்ட் பண்ணி க்ரோத் பண்ணுறது, இதெல்லாம் சிறப்பான அமைப்பு, சரிங்களா? தாராளமாக செய்யலாம். அதனை அடுத்ததாக ஏதாவது பழைய நிலங்கள்லாம் வாங்கி போடணும், பழைய பொருட்களை வாங்கி போடணும்னா அதெல்லாம் புராதன பொருட்கள்லாம் வாங்கி போடணும்னா அதை பண்ணலாம். இது ஒரு அமைப்பு, இது ஒரு நன்மை. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து சின்ன சின்னதான, பெரிய முதலீடு கிடையாது, சின்ன சின்னதான முதலீடுகளை போட்டு தொழிலில் ஓரளவுக்கு நகர்த்தலாம், சரிங்களா? பெரிய அளவு அகலக்கால் வைக்கக்கூடாது. சிறு சிறு முதலீடுகளை போட்டு தொழிலை நகர்த்தணும். கடுமையாக உழைச்சிங்கன்னா போதும். ஒர்க்கில் கடுமையான ப்ரெஷர் இருக்கும், தொழிலில் கடுமையான மன அழுத்தம் இருக்கும். ஆனால் அதெல்லாம் தாண்டி வருமானம் கிடைக்கும், அதையெல்லாம் தாண்டி வருமானம் கிடைக்கும். அதனால் அதை பற்றி ஒன்றும் பெரிதாக கவலைப்பட வேண்டாம். உங்கள் ஜாதக அமைப்பு தசாபுக்தியும் நல்லா இருக்குன்னா ரொம்ப சிறப்பாக வந்துடுவீங்க, சரிங்களா? ஸோ வேலை இருந்துக்கிட்டே இருக்கும், வருமானம் இருந்துக்கிட்டே இருக்கும், அளவு கொஞ்சம் ஏறக்குறைய இருக்கும், அவ்வளவுதான். ஆனால் வேலை இருப்பதையும் வருமானம் இருப்பதையும் யாராலையும் தடை செய்ய முடியாது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு, சரிங்களா? இது ஒரு விஷயம். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அன்பு நண்பர்களே, உங்கள் வாழ்க்கை துணை வழியிலிருந்து வருமான ஓட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது மனைவி வேலைக்கு போயிட்டு அவங்க சம்பாதனையை கொடுக்கலாம், அல்லது மனைவிக்கு புதிதாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். அந்த மாதிரி மனைவி வழியிலிருந்து சில வர வரவுகளோ அல்லது மனைவி வழியிலிருந்து உத்தியோகம் மூலமான வருமானங்களோ கிடைக்கும். இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் உங்கள் பிள்ளைகளுக்கு நிறைய சுபவிரயங்கள் செய்வது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது.
ஆக உங்கள் பிள்ளைகள் திருமணத்திற்கு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கலாம், அல்லது அவர்களுடைய வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்படலாம், அல்லது அவர்களுக்குன்னு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நீங்கள் செய்யலாம். ஏதோ ஒன்று உங்கள் குழந்தைகளுக்கான சுபவிரயங்களை செய்வீர்கள். அதனை அடுத்ததாக அடிக்கடி சொல்கிற மாதிரி திருமணத்தையும் புத்திரபாக்கியத்தையும் கோச்சாரம் தடை செய்யாது. ஆகையினால் உங்கள் தசாபுக்தி அமைப்புகள் நன்றாக இருந்தால் போதுமானது. அர்த்தாஷ்டம சனி நடக்குது அப்படிலாம் பயப்பட வேண்டாம். தாராளமாக முயற்சிகள், கல்யாணத்துக்கான அமைப்புகள் கைகூடி வந்துவிடும், கவலை வேண்டாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக இவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளும் சிலது உண்டு. அது என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, முதல் அமைப்பு ஆரோக்கியம், ஹெல்த்துங்க. உடல் நிலையில் அடிக்கடி தொந்தரவுகளை அதிகப்படுத்துகின்ற அல்லது தொந்தரவுகளை ஏற்படுத்துகின்ற காலகட்டமாக இது அமைகின்றது. அப்போ கூடுமானம் வரையிலும் உடல் நிலையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பதனை அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். செலுத்த வேண்டும்ங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக ஹெல்த்தில் கூடுதலாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. உணவு பழக்க வழக்கங்களை முறைப்படுத்துங்க. சின்ன பிள்ளைங்க, பெரியவங்க, வயதானவங்க யாராக இருந்தாலும் உடம்புக்கு ஒத்துக்கலைன்னா சாப்பிடாம விட்டுறது நல்லது. சின்னதாக மருத்துவம் பார்க்குற மாதிரியான தொந்தரவு வருது, ஹெல்த் தொந்தரவு வருதுன்னா ஒன்று மருத்துவரை நாடுங்க. நீங்களாக போயிட்டு ஒரு மாத்திரையை வாங்கி போட்டுறது, நீங்களாக ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் டாக்டர் மாதிரி எழுதி வாங்கிக்கிறது வேண்டாம். இல்லை உங்களுக்கு வீட்டு வைத்தியம் தெரியும், நாட்டு வைத்தியம் தெரியும்னா அதை பண்ணுங்கள், ஏதோ ஒன்று பண்ணுங்கள். ஆனால் நீங்களாக போயிட்டு மருந்து மாத்திரைகளை அந்த ரெண்டு ரூபா மாத்திரை கொடுங்க, நாலு ரூபா மாத்திரை கொடுங்க, தலைவலி மாத்திரை அப்படி வாங்கி போடாதீங்க. அது ஹெல்த்தை இன்னும் ஸ்பாயில் பண்ணிடும், பார்த்துருந்துக்கிடணும். அப்போ உடல்நிலையில் கவனம் தேவை. ஏற்கனவே உடல்நிலை தொந்தரவுகளை நீடிச்சு மருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் சிவியர் ஆகும், பார்த்துருக்கணும். அதனை அடுத்த அமைப்பாக படிப்பில் கொஞ்சம் மந்த தன்மை ஏற்படுத்தப்படுகின்ற ஒரு காலகட்டம். ஆக படிப்பு சார்ந்த விஷயங்களில் பிள்ளைகள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து படிக்கணும். இல்லைன்னா படிப்பில் ரொம்ப டல்லாகிறதுக்கோ மதிப்பெண்கள் குறைவுபடுவதற்கோ வாய்ப்பு மிக அதிகம். அப்போ பெற்றவங்க என்ன பண்ணணும்? பக்கத்து வீட்டு பையனோட கம்பேர் பண்ணக்கூடாது, மோட்டிவேட் பண்ணணும். படிப்பா, உன்னால் முடியும், உன்னால் முடியலன்னா வேறு யாரால முடியும், உன்னால் முடியும், கண்டிப்பாக படிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை மோட்டிவேட் பண்ணணும். அப்படி மோட்டிவேட் பண்ணி மோட்டிவேட் பண்ணி மோட்டிவேட் பண்ணி தான் அவரை தள்ளிட்டு வரணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பிள்ளைகள் தனுசு ராசியை சார்ந்த பூராட நட்சத்திரத்தில் இருக்காங்கன்னா படிப்பில் மந்தம் ஆவார்கள். அவர்கள் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி ஒரு ஏற்றத்திற்கு அவர்களை கொண்டு வர வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகம் இருந்துக்கிட்டே இருந்தாலும் அதில் கடுமையான மன அழுத்தங்களை கொடுக்குற அளவுக்கு ப்ரெஷர் இருக்கும். ஸோ பல்ல கடிச்சு தான் வேலை பார்க்கணும். தொழிலில் சின்ன சின்ன முதலீடு தான் போடணும், பெரிய முதலீடுகள் போட்டு அகலக்கால் வச்சிடக்கூடாது. சரிங்களா? அதனை அடுத்ததாக உறவுகள், ரிலேஷன்ஸ். இந்த ரிலேஷன்ஸ்குள்ளே பார்த்திங்கன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை எல்லாம் ஏற்படுத்தும். ஏதாவது அது நொட்டை, இது சொட்டை, இது குத்தம், அது அப்படி, இது இப்படி, எதையாச்சும் ஒன்று தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குங்க. அப்போ என்ன பண்ணணுங்க? கூடுமானம் வரையிலும் அன்பர்களே, கூடுமானம் வரையிலும் உறவுகளுக்கிடையில் விட்டு கொடுத்து போயிடணும். இல்லை அது அப்படி இது இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உறவு நிலைகளில் கருத்து வேறுபாடுகள் வந்துடும். பார்த்திருக்க வேண்டியது அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, உறவுகளுக்கு இடையில விட்டு கொடுத்து போங்க அப்படிங்கிறது தான் ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக என்ன சொன்ன மாதிரி படிப்பு விஷயங்கள் ஒரு பக்கம் இருக்குது, உறவு நிலைகள் ஒரு பக்கம் இருக்குது. தாயாரினுடைய உடல்நிலை தொந்தரவாகும் அல்லது தாயாரோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஆக தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது மிக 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 அவசியமானது. எதை பண்ணாலும் கொஞ்சம் திருப்தி இல்லாதது மாதிரியே ஒரு ஃபீல் ஆகும். இருந்தாலும் கவலை வேண்டாம். பிற கிரகங்களினுடைய சஞ்சாரம் ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால கடந்து வந்துடுவீங்க. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பரிகாரமாக இறைவன் பைரவ பெருமானை வழிபாடு செய்வதும் உணவு பழக்க வழக்கத்தில் கட்டுப்பாடோடு இருக்க வேண்டியதும் அவசியம். பார்த்திருங்கள், நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.